திருக்கோஷ்டியூரில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. அகில உலக லயன் சங்கங்களுக்கு உட்பட்ட காரைக்குடி செலக்ட் லயன் சங்கம், காரைக்குடி சுப்ரீம் லயன் சங்கம் முன்னெடுத்து மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையோடு இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் திருக்கோஷ்டியூரில் உள்ள முத்தரையர் திருமண மண்டபத்தில் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் இரண்டு முப்பது மணி வரை நடத்தப்பட்டது. முகாமிற்கு லயன் சங்கங்களின் தலைவர்கள் லயன் தியாகு மற்றும் லயன் அருண் போஸ் தலைமையேற்றார். முகாமை சின்ன அருணாச்சலம் துவக்கி வைத்தார். முகாமிற்கு கண் சிகிச்சை முகாம் மாவட்ட தலைவர் முத்தையா, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சித்தார்த்தன் முன்னிலை வகித்தார். டிக்டாக் மண்டல தலைவர் அழகு சுந்தரம், வட்டார தலைவர் அபுதாகிர் வாழ்த்துரை வழங்கினார். முகாமை திட்ட இயக்குநர்கள் பழனிசாமி மற்றும் பாப்பாத்தி கணேசன், செயலாளர்கள் காந்தி, பாண்டியன், பொருளாளர்கள் ஜோதி ஆபிரகாம், பிள்ளப்பன் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். முகாமில் ஏராளமான லயன்ஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவ குழுவினர் கண் பரிசோதனை செய்தார்கள். திருக்கோஷ்டியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து நானூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் இம்முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். அறுபது நபர்கள் கண் அறுவை சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தொன்னூற்றி ஏழு நபர்களுக்கு கண் கண்ணாடிகள் வழங்கப்பட்டது.